Kolkata விவகாரத்தில் எனது மகன் ஸ்கூல் Topper, யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டான் என சஞ்சய் ராயின் தாய் கண்ணீர் மல்க பேசியது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. Kolkata மருத்துவர் பாலியல் வன்கொடுமை கொலை செய்த வழக்கில் சஞ்சய் ராய் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் பள்ளியில் டாப்பராக இருந்ததாகவும் யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டார் என்று அவரது தாய் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் Kolkata வில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் 2ஆம் ஆண்டு முதுநிலை மருத்துவம் பயின்று வந்த பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்ததாக கூறப்படும் சஞ்சய் ராய் விட்டு சென்ற புளூடூத் மூலம் அடையாளம் காணப்பட்டு போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். கொலை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்த நாட்டின் பல பகுதிகளிலும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராவும் மிகவும் வக்கிரமானவராகவும் ஆபாசத்துக்கு அடிமையாகியும் உள்ளார். அவருக்கு விலங்கு போன்ற உள்ளுணர்வு உள்ளது தெரிய வந்துள்ளது. அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் மருத்துவரின் கொலை குறித்து அவருக்கு எந்தவிதமான வருத்தமும் இல்லை. கொஞ்சம் கூட அச்சம்பவத்திற்கு அவர் மனம் வருந்தவில்லை. அங்கு நடந்த ஒவ்வொரு நிமிட சம்பவம் குறித்தும் தெளிவாக விவரித்துள்ளார் என்று சிபிஐ அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். இது குறித்து சஞ்சய் ராயின் தாய் கூறுகையில், எனது மகன் சஞ்சய் ராய் பள்ளியில் முதலிடம், தேசிய கேடட் காப்ஸிலும் ஒரு அங்கமாக இருந்தார். நான் இன்னும் கண்டிப்புடன் இருந்திருக்க வேண்டும். அப்படி இருந்திருந்தால் இந்த சம்பவம் நடந்திருக்காது. சஞ்சய் ராயின் தந்தை மிகவும் கண்டிப்பானவர். என் கணவர் இறந்தவுடன் எல்லாமே தவறாக போய்விட்டது. எனது அழகான குடும்பம் இப்போது ஒரு நினைவாக மட்டும்தான் உள்ளது. இந்த சம்பவத்தை செய்ய அவரை யார் தூண்டினார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. யாராவது அவரை இது போன்ற செயலை செய்ய தூண்டியிருந்தால் அந்த நபர் தண்டிக்கப்படுவார். எனது மகன் என்னை நன்றாக கவனித்துக் கொள்வார். எனக்கு சமையல் கூட செய்து தருவது வழக்கம். நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் கூட சஞ்சய் குறித்து விசாரிக்கலாம். அவர் இதுவரை யாரிடமும் தவறாக நடந்து கொண்டதில்லை. அவரை நான் சந்தித்ததில் பாபு ஏன் அப்படி செய்தாய் என்று கேட்பேன். என் மகன் இப்படி இருந்ததில்லை. சஞ்சயின் முதல் மனைவி புற்றுநோயால் உயிரிழந்ததை அடுத்து அவர் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானார். சஞ்சயின் முதல் மனைவி மிகவும் நல்ல பெண். அவர்கள் இருவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். திடீரென அவருக்கு புற்றுநோய் இருப்பது தெரிய வந்தது. ஒருவேளை அவர் தனது மனைவியின் மரணத்திற்கு பின்னர் மன அழுத்தத்தில் இருந்திருக்கலாம். அதனால் தான் குடிப்பழக்கத்திற்கும் ஆளானார் என்றார். சஞ்சய் ராயின் மாமியார் கூறுகையில், சஞ்சய் ராய் செய்த குற்றத்திற்கு அவருக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும். அவருடனான உறவு எனக்கு மிகுந்த பதட்டமாகத்தான் இருக்கிறது. எனது மகளை திருமணம் செய்த தொடக்கத்தில் 6 மாதங்கள் எல்லாம் நன்றாகத்தான் இருந்தது. எனது மகள் 3 மாத கர்ப்பிணியாக இருந்தபோது அவர் கருச்சிதைவு செய்தார். அவளை கடுமையாக தாக்கினார். இது தொடர்பாக காவல்துறையில் புகார் பதிவு செய்யப்பட்டது. எனது மகள் தொடர்ந்து நோய்வாய்ப்பட்டிருந்ததால் மருத்துவமனைகளுக்கான அனைத்து செலவுகளையும் நான் ஏற்றுக்கொண்டேன். சஞ்சய் நல்ல மனிதர் இல்லை. அவரை தூக்கிலிடுங்கள் அல்லது அவரை என்ன செய்ய விரும்புகிறீர்களோ அதை செய்யுங்கள். இந்த குற்றத்தை பற்றி நான் பேச மாட்டேன். அதை அவரால் மட்டும் தனியாக செய்திருக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். இதுபோன்று மேலும் செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.